இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சில வருடங்களுக்கு முன் நடந்த ஒரு உண்மை நிகழ்ச்சி. கோர்ட்டிலே, நீதிமன்றத்திலே ஒரு வழக்கானது நடைபெற்று கொண்டிருந்தது. கந்தை உடை அணிந்த ஒரு மனிதன் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டிருந்தான். என்ன குற்றத்திற்காக என்று பார்க்கின்ற பொழுது, நடு இரவிலே ஒரு ரொட்டி கடையிலே உள்ளே புகுந்து ரொட்டியை திருடிவிட்ட காரணத்திற்காக அவன் குற்றவாளி கூண்டிலே ஏற்றப்பட்டான். நீதிபதி விசாரணை நடத்தி முடித்த பிற்பாடு அந்த மனிதனை பார்த்து, நீ ஏதாவது சொல்ல விரும்புகிறியா அப்படின்னு கேட்கிறார். அப்பொழுது அந்த மனிதன் தழுதழுத்த குரலிலே, ஐயா, 4-5 நாட்களாக எனக்கு சாப்பிடுவதற்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. மிகவும் பசியாக நான் இருந்தேன். எத்தனையோ பேர்ட்ட போய் ஏதாவது வேலை கொடுங்கன்னு கேட்டு பார்த்தேன், யாரும் வேலை கொடுக்கல. பலரிடம் சென்று எனக்கு கொஞ்சம் ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று மன்றாடினேன், யாரும் எனக்கு உதவி செய்யலை. கடைசியில் பசியானது என் வயிற்றை கிள்ளி எடுத்தது. எனவே என்ன செய்வது என்று தெரியாமல் கடைசியில் அந்த பன்னு கடை உள்ளார புகுந்து பன்னை திருடினேன். நான் திருடியது உண்மை என்று சொன்னான். நீதிபதியுடைய கண்களிலும் அங்கே கூடியிருந்தவருடைய கண்களிலும் கண்ணீர் நிரம்பியது. கடைசியில் நீதிபதி தீர்ப்பு சொல்றார், இவன் செய்த குற்றம் உறுதியாகிவிட்டது, எனவே இவனுக்கு 100 ரூபாய் அபராதம் விதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பின்னர் தன்னுடைய அந்த கருப்பு மேலாடையை கழற்றி வைத்துவிட்டு, நான் இப்பொழுது ஒரு சாதாரண மனிதனாக உங்களிடம் பேசுகிறேன். இந்த குற்றவாளி தவறு செய்ததற்கு காரணம் நாம் எல்லோரும் தான்.
ஏன் என்று பார்க்கின்ற பொழுது நம்முடைய பகிராத மனப்பாங்கும் உதவி செய்யாத மனநிலையும் தான் அதற்கு காரணமே ஒழிய அவன் முழுமையான காரணமல்ல. நாம் தான் உண்மையான குற்றவாளிகள். எனவே எனது குற்றத்தை உணர்ந்து நான் 50 ரூபாய், அந்த 100 ரூபாய் அபராதத்தில் 50 ரூபாய் கட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு அமர்ந்தாராம். அங்கே இருந்தவர்களும் தங்களிடம் இருக்கின்றவற்றை கொடுத்து அந்த 100 அபராதத்தையும் கட்டிவிட்டு மீதியாக இருந்ததை அந்த மனிதனுடைய கையிலே கொடுத்து அனுப்பி வைத்தார்களாம். அன்புக்குரியவர்களே, இன்றைய உலகமானது வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கிறது என்றால் அது வறுமையிலே இருக்க வேண்டும் என்று இந்த உலகமானது விரும்புகிறது. புள்ளி பட்டியலை எடுத்து பார்த்தோம் என்றால் அதிர்ச்சியாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, உலகிலே 3 மனிதர்களிடம் பணக்கார, மிகவும் பணக்கார 3 மனிதர்களிடமுடைய சொத்து 48 நாடுகளுடைய சொத்தை விட அதிகம் என்று சொல்லுகிறது. என்ன கொடுமைன்னு பாருங்க. மூணே மூணு பணக்கார மனிதர்களிடம் இருக்கிற சொத்து 48 நாடுகளை சொத்தை விட அதிகம் என்று சொல்லுகிறது. நான் சொல்லல, புள்ளி விவரம் சொல்லுது. 32 தனி மனித ஆண்டு வருமானம் India, Pakistan, Bangladesh, Nepal, Iran, Indonesia இந்த நாடுகளின் ஆண்டு வருமானத்தை விட அதிகம் என்று சொல்லுகிறது. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது 358 மனிதர்களின் சொத்து 250 கோடி மக்களுடைய சொத்தை விட அதிகம் என்று சொல்லுகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, உலகிலே இருக்கின்ற இந்த ஏற்றத்தாழ்வுகளும் மனித நேயமற்ற செயல்களும் தான் இந்த காரணத்தினால்தான் மக்கள் பட்டினியாக இறக்கிறார்கள். இன்னும் கொடுமை என்ன என்று பார்க்கின்ற பொழுது இந்த பசியை போக்கிக் கொள்வதற்காக தன்னுடைய உடல் அவயங்களை விற்கிறார்கள், குழந்தைகளை விற்கிறார்கள். இப்படிப்பட்ட அவலமான சூழ்நிலையில்தான் இன்று நாம் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். எனவே இவற்றிற்கு தீர்வாக இன்றைய வாசகங்கள் என்ன சொல்லுகிறது? பகிர்ந்து கொடுப்பதுதான் இந்த பசியை வறுமையை போக்குவதற்கான மாமருந்து என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அப்படி பகிர்வதற்கு நமக்கு தேவையானது இரண்டே இரண்டு முக்கியமான பண்புகள் இருக்க வேண்டும். என்ன அந்த பண்புகள் என்று சற்று தியானிப்போம். முதலாவது பார்க்கின்ற பொழுது, இன்றைய சூழ்நிலையிலே மக்களாகிய நாம் பகிராததற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற எண்ணம் அல்ல, மாறாக விரக்தி மனப்பான்மை. கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கின்ற பொழுது இது நமக்கு வெளிப்படும். அதுக்கு உதாரணத்தோடு விளக்கிறேன் பின்னால். விரக்தி மனப்பான்மை அதாவது உலகத்தில் மக்கள் வறுமையில் இருக்கிறாங்க, நான் கொஞ்சம் கொடுக்கறதுல என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுது, கொடுத்தாலும் ஒன்று கொடுக்கலனாலும் ஒன்று அப்படிங்கிற மனப்பாங்கு இருக்கிற காரணத்தினாலே தான் மக்கள் பகிர்ந்து கொடுப்பது கிடையாது. அன்புக்குரியவர்களே, இது எல்லாம் இந்த விரக்தி மனப்பான்மை பெரும்பாலும் மக்களை ஆட்டி படைப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கு உதாரணத்தை தான் இன்று முதல் வாசகமும் நற்செய்தி வாசகத்திலையும் பார்க்குறோம். முதல் வாசகத்தில் 100 பேருக்கு இந்த அப்பத்தை வச்சுக்கிட்டு எப்படி பகிர்ந்து கொடுக்க முடியும் என்று பாகால் அசாலியா அதை சார்ந்த ஒரு மனிதன் சொல்லுகிறான். இன்றைய முதல் வாசகத்தில் இரண்டாம் அரசர் ஆகமத்தில் 4ஆம் அதிகாரம் 43வது வசனத்தில் சொல்லப்படுது. 100 பேருக்கு நான் இதை வச்சுக்கிட்டு இந்த அப்பத்தை வச்சுக்கிட்டு எப்படி பகிர்ந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்க்குறோம், ஒரு சிறுவனிடம் 5 வாட்கோதுமை அப்பங்களும் 2 மீன் துண்டும் இருக்கிறது. இதை வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற ஏராளமான மக்களுக்கு எப்படி போதும் அப்படின்னு திருத்தூதரான ஆந்திரையா சொல்கிறார் இன்றைய நற்செய்தியில், யோவான் நற்செய்தியில்.
இவர்கள் இந்த விரக்தி மனப்பான்மைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க. இருக்கிறத வச்சுக்கிட்டு ஏதோ ஒருத்தவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு நம்ம பகிர்ந்து கொடுக்கலாமே என்ற எண்ணம் இல்லாமல் பின்வாங்குகிறார்கள். அதற்கு பதிலாக நம்மிடம் இருக்கிறவற்றை கொடுக்கின்ற பொழுது மற்றவைகளை ஆண்டவன் பார்த்து கொள்ளுவார். இருக்கிறத கொடு, மற்றதை மேலே இருக்கிற ஆண்டவன் பார்த்துக்குவார் அப்படிங்கிற மனப்பான்மையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கு எலிசாவும் இறைமகன் இயேசுவும் ஒரு சிறந்த உதாரணமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே நம்மிடம் இருக்கின்றவற்றை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற மனப்பாங்கு உள்ளவர்களாக நாம் இவ்வுலகிலே வாழ வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு இளைஞன் கடற்கரை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருக்கிறான். அப்பொழுது கடலிலிருந்து வருகின்ற அலைகள், பெரும் அலைகள், அங்கே உள்ளே இருக்கின்ற சின்ன சின்ன நட்சத்திர மீன்களை தூக்கி வாரி கரையிலே வீசுகிறது. அவைகள் உயிருக்காக துடித்து கொண்டிருக்கின்றன கரையில். அதை பார்த்த அந்த இளைஞன் ஒன்று ஒன்றா பொறுக்கி கடலில் வீசுகிறான். அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒரு பெரியவர் அந்த இளைஞனை பார்த்து, தம்பி, நீ என்ன செஞ்சிட்டு இருக்கிற? ஒன்று ஒன்றா தூக்கி போட்டு இவ்வளவு பெரிய நீளமான கடலில் உயிருக்காக துடித்து கொண்டிருக்கின்ற நட்சத்திரங்களை எல்லாத்தையும் காப்பாற்றிடலான்னு நீ நினைக்கிறியா? இது சாத்தியமா அப்படின்னு கேட்குறான். அப்பொழுது அந்த பையன் சொல்கிறான், என்னால் இங்கே இருக்கிற எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும்னு நான் சொல்ல முடியாது, ஆனால் என் கையில் இருக்க பாரு இந்த நட்சத்திர மீன், இதை என்னால் காப்பாற்ற முடியும்னு சொல்லி அதை தூக்கி கடலில் வீசுகிறான். அன்புக்குரியவர்களே, வாழ்க்கை என்ற கடலிலே துன்பம் என்ற அலைகள் வீசுகின்ற பொழுது நம்மிலே இருக்கின்ற மகிழ்வானது பறந்து போய்விடுகிறது. ஆனால் அந்த மகிழ்வை நிலைநிறுத்தி கொள்ளுவதற்காக இன்றைய இரண்டாம் வாசகத்திலே சொல்லுவது போன்று, பவுலடியார் சொல்லுவது போன்று, அன்பு கொண்டு ஒருவரை ஒருவர் தாங்குங்கள். எதை கொண்டு? வாயை திறங்களா. அன்பு கொண்டு ஒருவரை ஒருவர் தாங்க வேண்டும். அதான் அன்பியம்.
அன்பியத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, ஒருவரை ஒருவர் அன்பு கொண்டு தாங்கி வாழ வேண்டும். உலகத்தில் இருக்க எல்லோரையும் தாங்க முடியாது. ஆனால் நம்முடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிற நம்ம தெருவில் இருக்கின்றவர்களை அன்பு கொண்டு ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்து நாம் வாழுகின்ற பொழுது ஒரு உன்னதமான திருச்சபையை நாம் உருவாக்குகின்றோம். அன்பியம் என்றால் ஒரு திரும்ப ஒரு சடங்கு கிடையாது. ஒருவர் ஒருவர் உதவி செய்து பகிர்ந்தளித்து வாழுகின்ற உன்னதமான நிலைப்பாடு தான் உண்மையான அன்பியத்தினுடைய நோக்கம். அன்புக்குரியவர்களே, சாமி நானே ஏழையாக இருக்கிறேன், நான் எங்கே மற்றவங்களுக்கு உதவி செய்யறது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பொருள் உதவி மட்டும் உதவி அல்ல, நல்ல வார்த்தைகள், பலன் தரக்கூடிய வார்த்தைகள், மற்றவர்களை ஊக்கப்படுத்துகின்ற வார்த்தைகள், அது கூடமா பஞ்சம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலை ஏந்திரிச்சோம் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க ஒருத்தவங்க விஷ் கூட பண்ண மாட்டோம். அப்படியே மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு போவோம், சிரிக்க கூட மாட்டோம். கடவுள் இலவசமாக கொடுத்த அந்த வார்த்தைகளை, பலன் தரக்கூடிய வார்த்தைகளை கூட என்ன பண்ண மாட்டான், பகிர்ந்தளித்து வாழாத ஒரு கஞ்சர்களாக நாம் இன்று வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அட்லீஸ்ட் அதையாவது செய்யலாமே. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது ரெண்டாவதாக நாம் என்ன செய்யணும்? ஒருவர் ஒருவருக்கு உறுதுணையாக மட்டும் இருந்தால் பற்றாது, நாம் ஒத்துழைப்பு நல்க வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியில் பார்க்குறோம், இறைமகன் நினைச்சிருந்தா ஒரு புதுமை செஞ்சு 5000 பேர்னா 10,000 பேர்னா லட்சம் பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கலாம் கடவுள். ஆனால் அதை செய்யலை. மாறாக அங்கு கூடியிருந்தவர்களை உதவியை நாடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் எதற்காக என்று நாம் சிந்திக்கின்ற பொழுதுதான் அதனுடைய உண்மை நிலை நமக்கு தெரிய வருகிறது. அங்கே மற்றவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் இருக்குது, சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு சிறுவன் மட்டும்தான் தன்னிடம் இருக்கின்ற 5 அப்பங்களையும் 2 மீனையும் கொடுக்க முன் வருகிறான். ஒரே ஒரு பையன்தான். மற்றவங்கள்ட்ட சாப்பாடு இருக்கு, ஆனால் கொடுக்க முன் வரவில்லை.
எனவே நாம் கொடுக்கின்ற பொழுது தான் ஆண்டவனது அருட்கரமானது நம்மில் இறங்கி அது பன்மடங்காக பெருக்குகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அன்புக்குரியவர்களே, அந்த சிறுவன் கொடுத்த காரணத்தினால உண்டவர்களின் எண்ணிக்கை, ஆண்களுடைய எண்ணிக்கை 5000 பேர். மீதியான துண்டுகளை 12 கூரை நிரம்ப எடுத்தார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு நம்மால் அன்றி ஆண்டவனால் எதுவும் செய்ய முடியாது என்பதும் உண்மையாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நம்முடைய உறுதுணை ஆண்டவனுக்கு தேவைப்படுகிறது. அதை கொண்டுத்தான் ஆண்டவன் உலகின் வறுமையை, உலகின் பசியை போக்க வல்லவராக இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இன்று நாம் ஆண்டவனின் கையாக, ஆண்டவனின் காலாக, ஆண்டவனின் இதயமாக நாம் செயல்பட இறைவன் நம்மை அழைக்கிறார். அவற்றை ஆண்டவனிடம் கொடுத்து பன்மடங்காக நமது வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சியை பெருக்கிக் கொள்வதற்கும் மற்றவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியின் ஒளி ஏற்றுவதற்கும் ஒரு உன்னதமான அர்த்தமுள்ள பலனுள்ள ஒரு கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டிய வரத்திற்காக இன்றைய திருப்பலியிலே வல்ல தேவனிடம் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.